Your dream vacation to Sri Lanka starts from rupees 24,999 only with GT Holidays.
போன ஜென்மத்துல நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
கர்மா பத்தி பேசுறீங்க.
சார், உங்களோட பெயர் தெரிஞ்சுக்கலாமா? சார், தப்புன்னா நீங்க எதுக்கு என்னை பேச கூப்பிடுறீங்க?
முன்ஜென்மத்துல பாவம் செஞ்சோமா, அதனாலதான் மாற்றுத்திறனாளி ஆனோமா? என் சாதியை தெரிஞ்சுக்கொள்ள மகாவிஷ்ணுவுக்கு அவ்வளவு ஆர்வம். துணிச்சலுடன் தனித்து நிற்கும் தமிழ் ஆசிரியர் சங்கர்.
அரசு பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாதுன்னு யார் சொன்னது?
பேசக்கூடாது.
ஏதாவது இருக்கா? லா இருக்கா?
ஆமா.
லா எந்த லால இருக்கு?
பள்ளியில் ஆன்மீக சொற்பொழிவு நடத்தப்பட்ட விவகாரம் பூதாகரமானதை தொடர்ந்து நிகழ்ச்சிக்கு அனுமதி கொடுத்தது யார்? சென்னை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அனுமதி கொடுத்தாரா அல்லது தன்னிச்சையாக இவர் நிகழ்ச்சிக்கு அழைக்கப்பட்டாரா என்பது குறித்து முழுமையாக விசாரணை தொடங்கியிருப்பதாக தமிழக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் கல்விக்கு சம்மதம் இல்லாத, உரிய அனுமதி இல்லாமல் எந்த நிகழ்ச்சிகளையும் அரசு பள்ளிகளில் நடத்தக்கூடாது என பள்ளி கல்வித்துறை செயலாளர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த எச்சரிக்கையை தொடர்ந்து பள்ளியில் ஆன்மீக சொற்பொழிவு நடத்தப்பட்டது தொடர்பாக சம்பந்தப்பட்ட பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள் விளக்கம் அளிக்க மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். தமிழக முதல்வர் வரை விவகாரம் சென்ற நிலையில் பள்ளி குழந்தைகள் அனைவரும் முற்போக்கான மற்றும் அறிவியல் பூர்வமான கருத்துக்களை பெற்றிட வேண்டும். பள்ளிகளில் நடைபெறும் நிகழ்ச்சிகளை வரைமுறைப்படுத்துவதற்கான புதிய வழிமுறைகளை வகுத்து வெளியிட ஆணையிட்டுள்ளேன் என தமிழக முதல்வர் தெரிவித்துள்ளார். இதில் நாங்கள் எடுக்கும் நடவடிக்கை தமிழகம் முழுமைக்குமான ஒட்டுமொத்த பாடமாக இருக்கும் என பள்ளி கல்வித்துறை அமைச்சரும் எச்சரித்துள்ளார். காலையிலேயே கனத்த எதிர்ப்புகளை பெற்ற இந்த சொற்பொழிவில் அப்படி நடந்ததுதான் என்ன? சென்னை அசோக் நகரில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி, சைதாப்பேட்டையில் உள்ள அரசு பள்ளி ஆகிய இரண்டு பள்ளிகளிலும் ஒரே நேரத்தில் சொற்பொழிவு நடத்தப்பட்டுள்ளது. தன்னம்பிக்கை குறித்த பேச்சு என்ற அடிப்படையில் சொற்பொழிவை நடத்த mahavishnu என்பவர் அழைத்து வரப்பட்டுள்ளார். தன்னை உணர்ந்த தருணங்கள் என்ற தலைப்பில் அவர் உரையாற்றும் போது முழுக்க முழுக்க ஆன்மீகம் தொடர்பான கருத்துக்களை தெரிவித்துள்ளார். mahavishnu நடத்திய அந்த சொற்பொழிவில் நம்மை மீறி இந்த பிரபஞ்சத்தில் ஒன்று இருக்கா இல்லையா? இல்லைன்னு டவுட் இருக்கிறவங்க மட்டும் கையை தூக்குங்க, நான் தவறா எடுத்துக்க மாட்டேன். எனக்கும் இல்லாம தான் இருந்துச்சு, அதனால தான் கேட்கிறேன். எது ஒன்று இல்லை என்றால் இந்த உடல் கீழே விழுந்து விடுமோ? அது என்னது? உயிர் பிரிந்து உடல் கீழே விழுவதற்கு முன் உடலில் எது இருந்தது, எது போனது? அதை பற்றி என்ன தெரியும் உங்களுக்கு? கண்களை மூடுங்கள்.
நீங்கள் எத்தனை கோடி பணம் கொடுத்தாலும் போனாலும் இது கிடைக்காது. போகிற போக்கில் சொல்கிறேன் என அலட்சியப்படுத்தக்கூடாது. ஒரு மந்திரத்தை இப்பொழுது சொல்வேன். அந்த மந்திரத்தை உங்கள் வாய் உச்சரிக்க கூடாது, உங்கள் மனம்தான் உச்சரிக்க வேண்டும் என தெரிவித்து மந்திரம் ஒன்றை மாணவிகளிடம் தெரிவித்தார். மாணவிகள் அனைவரும் கண்களை மூடிக்கொண்டனர். எவ்வளவுக்கு எவ்வளவு வேகமா மந்திரத்தை சொல்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு இருக்கிறத உணர முடியும். மந்திரத்தை வேகப்படுத்துங்க. இப்படிப்பட்ட ஒரு நாளுக்காக தான் உங்க பெத்தவங்க 10 மாசம் சுமந்திருக்காங்க. இந்த வலி வேதனை எல்லாம் தாண்டி ஒரு சுகப்பிரவேசமாக பிறந்த உங்களுக்கு உங்க அப்பா முக்தம் கொடுப்பதை உங்க தாய் பார்க்கிறாங்கன்னு பாருங்க என சொல்ல சொல்ல அங்கிருந்த மாணவிகள் கண்ணீர் விட்டு அழ ஆரம்பித்தனர். தொடர்ந்து பேசிய mahavishnu, எனர்ஜி ஏற ஆரம்பித்து விட்டால் நீங்க கடவுளா மாறிவிடுவீங்க என்று அர்த்தம். அதிகமான நேரம் இல்லை. எத்தனை பேருக்கு கலர் கலரா பயிற்சி பண்ணும்போது தெரிஞ்சிச்சு என மாணவிகளை நோக்கி கேட்க சில மாணவிகள் கையை உயர்த்தினர். தொடர்ந்து சைதாப்பேட்டை அரசு பள்ளியிலும் mahavishnu இதே போன்ற சொற்பொழிவு ஆற்றி கொண்டிருந்த பொழுது கடவுள், மறு ஜனனம் உள்ளிட்டவை குறித்து பேசத் தொடங்கினார். கண்ணில்லாமல் பலர் பிறக்கிறார்கள், பலர் நோய்களோடு பிறக்கிறார்கள். இறைவன் கருணையானவர் என்றால் எல்லோரையும் ஒரே மாதிரி தான் படைத்திருக்க வேண்டும். ஏன் ஒருத்தன் கோடீஸ்வரனாக இருக்கிறான், ஒருத்தன் ஏழையாக இருக்கிறான், ஒருத்தன் கிரிமினலாக இருக்கிறான், ஒருத்தன் நல்லவனா இருக்கிறான், ஒருத்தன் ஹீரோவா இருக்கிறான், ஒருத்தன் ஜீரோ மாதிரி இருக்கிறான்? ஏன் இந்த மாற்றங்கள்? போன ஜென்மத்துல என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பிறவியிலும் என பேச ஆரம்பிக்க எதிர்ப்பு குரல் கிளம்பியது. அங்கிருந்த ஆசிரியர் சங்கர், பள்ளியில் ஆன்மீகம் கர்மா குறித்தெல்லாம் பேசுவது தவறு, இது மாணவர்களின் மத்தியில் மூட நம்பிக்கைகளுக்கு வழிவகுக்கும் என்றார். இதனால் அங்கு வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த சர்ச்சை பெரியதாக வெடித்து கல்வித்துறை விசாரணை வரை சென்றுள்ளது. இன்று அசோக் நகர் பள்ளியில் நடந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பள்ளி கல்வித்துறை அமைச்சர் Anbil Mahesh Poyyamozhi பிற்போக்குத்தனமான சொற்பொழிவிற்கு எதிராக கேள்வி எழுப்பிய ஆசிரியர் சங்கரை பொன்னாடை போர்த்தி பாராட்டினார். தமிழ் ஆசிரியரான சங்கர் மாற்றுத்திறனாளி. தமிழ் எப்பொழுதும் தமிழகத்தை கைவிடாது. இதுகுறித்து 3 நாட்களில் நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்துள்ளார் அமைச்சர் அன்பில் மகேஷ். இந்த நிலையில் தமிழாசிரியர் சங்கர் பேசுகையில், முற்பிறவி உண்மையா என தெரியாது, அதில் நாம் என்ன செய்தோம் என தெரியாது. ஆனால் அவர் முற்பிறவியில் செய்த பாவத்தால் தான் கண் பார்வை இல்லாமல் கை இல்லாமல் இருக்கிறோம் என பேசிவிட்டார். அது மிகவும் காயப்படுத்திவிட்டது.
தனிப்பட்ட முறையில் எனக்கு எந்தவித காயமும் இல்லை. ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளி சமூகத்தையே அவர் கேவலப்படுத்தியுள்ளார். பள்ளிக்கூடம் என்பது சமத்துவ இடம். இதில் குறிப்பிட்ட மதத்தை குறிப்பிட்டு பேச அனுமதிக்க முடியாது என சொன்னேன். பதிலுக்கு என்னுடைய பெயர் என கேட்டார். என் சாதியை மதத்தை பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வப்பட்டார். அதை நான் வெளிப்படுத்தவில்லை. எங்களுக்கு இல்லாத தைரியம் உங்களுக்கு இருக்கு என சக ஆசிரியர்கள் என்னை பாராட்டினார்கள் என்றார். என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டைரக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran. திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில். உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை. பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran. 6 முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் டைரக்டர் ரைட்டர் VC Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர். வாங்கி படியுங்கள்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். CNC இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.